வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஜூலை 25 அருள் தந்தை அவர்களின் தெய்வீகமான சிந்தனை, இயற்கையின் கருவூலம். பேரியக்க மண்டலத்தின் மூலமான எல்லாம் வல்ல இறைநிலைக்கும் அதன் பரிணாமத்தின் உச்சகட்ட நிலையிலிருக்கும் மனித மனதுக்கும் இணைப்பு இயக்க மையமாக உள்ளது மனிதனிடம் அமைந்துள்ள ஜீவகாந்த கருமையம். இது இயற்கையின் மூலதன கருவூலம். இதுவே இயற்கையின் முத்திறமும் இணைந்து செயல்புரியும் தொழிற்சாலை. இங்கு விளையும் சிறப்புகள் அத்தனையும் வெளிக்கொண்டு வரும் வாயில்தான் மனிதனுடைய மூளை. வெளிக்கொண்டு வந்து பரவவிடும் செயல் வீரன்தான் நமது மனம். மனதை கொண்டு உருவாக்கும் எண்ணங்கள், உடல் கருவிகள் மற்றும் புலன்களை கொண்டு செய்யும் செயல்கள் இவை அனைத்தையும் காந்த அலைகளாக சுருக்கி கொண்டு வந்து கருமையத்தில் சேர்த்து இருப்பு வைப்பது இயற்கை எனும் பேராற்றலின் செயல்களே. மனித மனம் செயல் புரிகின்றது. இறைவனாகிய இயற்கை அத்தனையும் அலைவடிவில் இறுக்கி சுருக்கி பதிவு செய்து இருப்பு வைக்கிறது. மனித உருவில் மனம் விரும்பி செய்யும் செயல்களை மனம் விரும்பி இயக்கும் நரம்பு மண்டல ஆற்றல் சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் என்றும், இயற்கையால் நடைபெறும் மனித மனதால் கட்டுப்படுத்த முடியாத செயல்களை தானியங்கி நரம்பு மண்டல ஆற்றல் ஆட்டோனமஸ் நர்வஸ் சிஸ்டம் என்றும் வழங்குகிறோம். இத்தகைய செயல் விளைவு வழுவாத நீதிமன்றத்தை கொண்ட கருமையம் என்னும் ஆட்சி மன்றத்தை அமைப்பாக கொண்ட மனிதன் விளைவு அறிந்த விழிப்புடன் செயல்புரிந்தால் அவன் வாழ்வில் துன்பமே தோன்றாது. அருள் தந்தை வாழ்க வளமுடன்.